ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா வீட்டுக்கு வந்து ஸ்வீட் செஞ்சு சாப்பிடாமலா? இப்போது அசோகா அல்வா தான் செய்ய போகிறோம். அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு, அதான் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு 1/2 கிலோ பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குழைவாக வேக வச்சு எடுத்துகிட்டு எண்ணெயும் நெய்யும் தாராளமாக விட்டு அதில் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துகிட்டு ஒரு கரண்டி அளவுக்கு கோதுமை மாவை அதில் நல்லா வறுத்து வெந்த பருப்போடு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போது ஏலக்காவும் பொடி பண்ணி அதில் சேர்த்துட்டு 1க்கு 1.5 மடங்கில் சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நீர்க்க வரும். நல்லா கெட்டியாக வர அளவு வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி வந்த உடனே, இந்த பதம் வந்த உடனே முந்திரி பருப்பு தூவி இறக்கி சாப்பிட்டோம்னா சூப்பரான அசோகா அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.